புதிய பாராளுமன்றத்தில் பாதுகாப்பே இல்லை. இந்த பாராளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு இது மாதிரியான அத்துமீறல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாராளுமன்றத்துக்குள் ஒரு ஹோலி பண்டிகை BJPயால் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஓ, BJPயால் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். எப்படின்னா, இப்போ எனக்கு கேட்ட இப்போ நாடாளுமன்ற தாக்குதலும் 2001 டிசம்பர் மாதம் அதே நாள் இங்கே நடக்குது. அப்போ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இந்தியாவில் தாக்குதல் ரெண்டே பேர் தான் சார் பண்ணுவான். ஒருத்தன் நக்சல் பாரி, இன்னொருத்தன் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். ரெண்டு பேரும் இல்லைன்னா அப்போ யார் அடுத்து மூணாவது பயங்கரவாதி? RSS BJP தான். காரணம், 1000 கோடி ரூபாய்க்கு யாருக்கு கோயில் கட்டணும்? ராமருக்கு கோயில் கட்டணும். 3000 கோடிக்கு இப்போ வல்லபாய் பட்டேலுக்கு செலவைக்கணும். இதானே அரசியல். 3000 கோடி ரூபாய்க்கு ஒரு தொழிற்சாலை கட்டினீங்கன்னா 3000 பேர் பொழப்பான். BJPயினுடைய அரசியல் என்பது மத அரசியல், சிறுபான்மை மக்கள் மீது வன்மத்தை கூட்டுகிற அரசியல், பெரும்பான்மை மக்களுடைய வாக்கை சேகரிக்கிற அரசியல். இதற்கான மூலம் இனிமே நிறைய கலர் பொடி வீசப்படும், கலர் குண்டு வெடிக்கப்படும், அரசியல் நடத்தப்படும். இந்தியா முழுக்க கூடிய விரைவில் இது போல கலர் பொடிகள் வீசப்படுவதை எதிர்பார்க்கலாம். தாய் அவனுக்கு சொல்லிக் கொடுத்த மொழி அது. ஹிந்தி என்பது பம்பாய் போனாதான் எனக்கு ஹிந்தி வேணும், தமிழ்நாட்டை தாண்டினாதான் ஹிந்தி வேணும், இங்கே எனக்கு ஹிந்தி தேவையில்லை. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தி எதிர்ப்பில் இந்தியாவுடைய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு.
அந்த மொழியை வந்து நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கே திணிக்கும் பொழுது தான் இங்கே பிரச்சனை வருது. அப்போ அந்த பிரச்சனை வந்து இங்கே அரசியலுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நேருவுக்கே தண்ணி காட்டின மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்த கோவாவில் இருக்கிற சாதாரண பென்னி சரக்கு விற்கிறவன் என்ன பண்ணிட முடியும்?
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பாராளுமன்றத்தில் கடந்த 2001 டிசம்பர் 13ஆம் தேதி நடந்த அந்த பாராளுமன்ற தாக்குதல் துப்பாக்கிச் சூட்டில் கிட்டத்தட்ட 9 பேர் இறந்தாங்க. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகள் வந்து 5 பேர் உயிரிழந்தாங்க. இந்த தினத்தன்று அதே டிசம்பர் 13ஆம் தேதி பாராளுமன்றத்துக்குள்ளேயே வந்து 2 நபர்கள் உள்ள குதிச்சு அந்த அவைக்குள்ளேயே கலர் புகையை வந்து வீசுகிற அளவுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு இல்லாமல் போயிருச்சு அப்படின்ற ஒரு விமர்சனம் இன்னைக்கு கடுமையான முறையில் எதிர்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டு இன்றைக்கும் அது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. கடும் அமளியில் ஈடுபடுறாங்க எதிர்கட்சிகள் எல்லாம். இது வந்து ஒரு சாதாரண விஷயமா வந்து கடந்து போக முடியாது. இப்போ எளிதாக ஊடுருவக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு புதிய பாராளுமன்றத்தில் இருக்கு. புதிய பாராளுமன்றத்தில் பாதுகாப்பே இல்லை அப்படின்ற விமர்சனத்தை எல்லாம் வந்து கனிமொழி எம்பி, அதே மாதிரி ஜோதிமணி எல்லாருமே வந்து வைக்கிறாங்க. இந்த பாராளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு இது மாதிரியான அத்துமீறல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாராளுமன்றத்துக்குள் ஒரு ஹோலி பண்டிகை BJPயால் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஓ, BJPயால் கொண்டாடப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம். எப்படின்னா, இந்த தாக்குதல் 2001 மிகப்பெரிய துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு பாராளுமன்ற வளாகம் பூட்டப்பட்டது. அப்போ வாஜ்பாய் பிரதமர். துப்பாக்கி குண்டு பட்டு நீங்கள் பாராளுமன்ற காவலர்கள் உடல் சிதறி கிடந்தது. அதெல்லாம் பார்த்தோம். தீவிரவாதி எத்தனை பேர் வந்திருக்கான், பாராளுமன்ற கட்டணம் தகர்க்கப்படுமா, கார் கொண்டு வச்சு மோதப்படுமா, உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய உயிருக்கு எத்தனை பேருக்கு ஆபத்து, எத்தனை பேர் நீங்கள் உயிர் இழந்திருக்கான், இதெல்லாம் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் சமூக வலைதளங்களோ தொலைக்காட்சிகளோ இல்லை. இருந்தாலும் அந்த செய்திகள் வந்து அந்த நிமிடங்கள் மறக்க முடியாத நிமிடங்கள் இது. அதை இப்போ நீங்கள் தீவிரவாதி குரோட்டன் செடியில் ஒளிஞ்சிருக்கான், அசோக மரத்தில் உட்காந்துருக்கான், பூந்தோட்டத்தில் ஒளிஞ்சிருக்கான், 50க்கு மேற்பட்ட பயங்கரவாதிகள் ஊடுருவிட்டாங்கிற செய்தி தான். ஆனால் இன்னைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்தியாவே பரபரத்து போச்சு. நீங்கள் இராணுவத்தை அனுப்புகிறதா, இல்லை துணை இராணுவத்தை அனுப்புகிறதா, இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அனுப்புகிறதா, இதெல்லாம் ஆலோசிக்கப்பட்டது அந்த காலகட்டத்தில். இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கப்பட்டு இந்த விபத்து எப்படி நடந்ததுன்னா, இப்போ இருக்கிற இப்போ போன ஒரு அசாதாரண சூழல் அப்போ இல்லை. நீங்கள் கார்லேயே போய் போர்ட்டிகோலே இறங்கலாம். நானும் பார்லிமெண்ட் வளாகத்துக்கு போயிருக்கேன். இப்போ நீங்கள் என்ட்ரன்ஸோட நாடாளுமன்ற கட்டடத்துக்குள் இருக்கக்கூடிய வண்டியில் தான் பயணம் செய்யணும். நீங்கள் உங்கள் வண்டி அதை உபயோகப்படுத்த முடியாது, வெளியிலே நிறுத்தி வண்டி தான், வண்டி மாறிக்கணும். அப்போ யார் வண்டி வந்தாலும் போய் பாராளுமன்ற வளாகத்தில் இறங்கலாம், அந்த போர்ட்டிகோல இறங்கலாம். இதுதான் அன்றைய உள்ள நடைமுறை. இந்த நடைமுறையில் ஒரு கார் உள்ளே போகுது, அவசரமாக உள்ளே போகுது, ஒரு கார் சாதாரணமாக வெளியே வருது. நீங்கள் பதட்டத்தில் 2 காரும் மோதிக்குது. நீங்கள் காவலர்கள் வந்து ரெண்டையும் பார்க்குறான், ஒரே எண், ஒரே பதிவெண், சட்ட விரோதமான காருன்னு நீங்கள் உடனே அலர்ட் ஆகிட்டாங்க. அலர்ட் ஆன பிறகு கார் வந்து 5 பேர் துப்பாக்கி கூட குதித்து கண்டவன்லாம் சொல்கிறான். ஒரு சார்ஜன் அங்கேயே இறந்துட்டார். ஒரு லேடி கான்ஸ்டபிள் அந்தம்மா படுகாயம் ஸ்பாட்லேயே, கேட்லேயே. அப்புறம் இந்த ஆயுத ஆயுததாரிகள் தான் நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளே ஓடுறான். ஓடுகிற பொழுது நீங்கள் நாடாளுமன்ற பாதுகாப்பு வளையம் இருக்கப்பட்டு நாடாளுமன்றம் அத்தனை கதவுகள் அடைக்கப்படுகிறது. அப்போ நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளே போயிருந்தான்னா மிகப்பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும். எல்லாத்தையும் தானியங்கி துப்பாக்கி இருக்குது. அப்போது இது 2001 அந்த இதே போல் டிசம்பர் மாதம் நீங்கள் அன்னைக்கு பாதி பொழுது இந்திய நாடாளுமன்ற வளாகம் மிகுந்த அச்சத்தோடே கழிந்தது. இப்போ அதே போன்ற நிலைமை இப்போ இல்லை. ஏன்னா வெளியில் அந்த கோஷம் போட்ட பெண்ணை ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் நடந்து கூட்டிகிட்டு போகிறாங்க பார்த்தீங்க. 15 கான்ஸ்டபிள் அந்த அம்மாவை வளையம் போட்டு நீங்கள் அழகாக தூக்கி வண்டியில் தூக்கி போட்டு போயிருக்கணும். ஏன் அப்போது நீங்கள் ஓம் பிர்லா என்ன பண்ணார்? சபை நடத்த ஆரம்பிச்சிட்டார் பார்த்தீங்களா?
ஆமாம், அது 4 மணிக்கு மேலே திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அப்போ இது ஒரு அச்சுறுத்தலான நீங்கள் பயங்கரவாத தாக்குதல் அல்ல. இங்கே அப்படி நடந்திருந்தால் ஒன்றும் நக்சல் நடந்திருக்கணும். இல்லைன்னா யார் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் லஷ்கர் இ தொய்பா இல்லைன்னா அல்கொய்தா இப்படி தான் அமைப்பு தான் நடத்தியிருக்கணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவன் போய் இப்போ கலர் குண்டாலாம் எரிய மாட்டான். என்ன குண்டு எறிவான்? ஒரிஜினல் குண்டே எரிஞ்சிருவான். நீங்கள் இப்போ பம்பாய் தாக்குதல் எப்படி நடந்தது? பம்பாய் தாக்குதல் ஈவு இறக்கம் இல்லாமல் ரோட்டில் போனவெல்லாம் சுட்டான். அந்த கசாப், அஜ்மல் கசாப்பு ரோட்டில் போகிறவங்களாம் அப்பாவியெல்லாம் சுட்டான். எதுக்கு சுடுறானே தெரியாமல் எல்லாம் செத்தான். அதுதான் மனிதாபிமானமற்ற ஈவு இறக்கமற்ற தாக்குதல். இப்போ இங்கே அப்படி ஒன்றும் இல்லையே.
இல்லை, இப்போ இந்த விஷயத்துல வந்து நீங்கள் பாஜக நடத்திய ஹோலி பண்டிகை அப்படின்னு சொல்றதுனால கூடுதலாக கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்துக்கு பின்னாடி உடனே வந்து அடுத்தடுத்து செய்திகள் வருது. பாஜகவினுடைய எம்பி, ஓசூர் எம்பி பிரதாப் சின்ஹா தான் இவங்களுக்கு பாஸ் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இவங்க 2 பேர்ல ஒரு ஆள் வந்து கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்ற தகவலும் வெளியாகுது. இந்த தகவல் அடுத்து பல்வேறு விஷயங்கள் வந்து பரபரப்பாக பேசப்படுது. அப்போ பாஜக வந்து இதில் திட்டமிட்டு செயல்படுத்துறாங்களா, இதில் இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இது பண்றாங்க. அதே மாதிரி கோஷமிட்ட நபர்கள் ஜெய்பீம்னு முழக்கம் விடுறாங்க, பாரத் மாதா கே ஜெயின்னு முழக்கம் விடுறாங்க, அடக்குமுறை ஒழிகைன்னு சொல்லி அதை ஹிந்தியில அந்த முழக்கத்தையும் விடுறாங்க, இந்த மாதிரி சர்வாதிகாரம் ஒழிகை அப்படின்னு சொல்லிலாம் முழக்கம் பண்றாங்க.
சர்வாதிகார ஒழிய
இப்போ இதுல ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறதோ இல்லை இது வர்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக இது ஏதோ ஒரு வகையில இதை பயன்படுத்துறதுக்கான வேலைகளை இறங்குறாங்களோ அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுதுல.
இல்லை, நான் ஒரே விஷயத்தை தான் பார்க்குறேன். காந்தி சுடப்பட்டார். காந்தியை சுற்றவனுடைய கையில் பச்சை குத்தி இருந்தான். இஸ்மாயிலுங்கிற பேரில் பச்சை குத்தி இருந்தான். நீங்கள் எந்த முஸ்லீமும் பச்சை குத்த மாட்டாங்க, எந்த முஸ்லீமும் காது குத்தி கடுக்க போட மாட்டாங்க. இது ரெண்டும் அவர்களுக்கான மத நம்பிக்கை. ஆனால் இஸ்மாயிலுங்கிற பேரை பச்சை குத்தி இருந்த விநாயகரான் கோட்ஸே ஒரு முஸ்லீமாக எப்படி இருந்திருக்க முடியும்? அப்போது வட இந்திய தலைவர்கள் இங்கே தென்னிந்தியாவில் பெரியாரை போன்றவர்கள்லாம் நீங்கள் முஸ்லீம்கள் மீது வன்மத்தை காமிச்சிடாதீங்க, காந்தியை சுட்டவன் ஒரு முஸ்லீம் அல்ல. இது அன்னைக்கு இந்த ஒரே செய்தி ஸ்தாபனம் ரேடியோ தான். ரேடியோவில் பெரியார் விடாமல் பேசிகிட்டே இருந்தார். நீங்கள் இந்திரா காந்தி சுடப்பட்டார் 84ல். பஞ்சாப்காரருடைய கடை பூரா கொடுத்தப்பட்டது. பஞ்சாப் டெல்லியில் பஞ்சாப் கடைக்காரன் பூரா ஒரு வாரம் எரிஞ்சுது. அவன் பூரா டயர் கடை வச்சுருந்தான். கோயம்புத்தூர் டயர் கடை ஒரு வாரம் எரிஞ்சுது. எல்லாம் போட்டதை போட்டுட்டு அப்படியே எல்லாம் ரயில் ஏறி பஞ்சாப் போய் சேர்ந்துட்டான். அப்போது சுட்டவன் சத்வந்த் சிங் பியான் சிங் என்ற இந்திரா காந்தியினுடைய பாதுகாவலன் பொண்டாட்டி 2 பேரும் சாக வரைக்கும் எம்பியாக இருந்தாங்க. அது வேற கதை. இருந்தாலும் அப்பாவி பஞ்சாபி என்ன பண்ணான்? அப்போது இதே நிலைமை தான் இந்த புல்வாமா தாக்குதல். நீங்கள் சத்யபால் மாலிக் சொல்கிறாரு, நீங்கள் 2019 இவங்க விமானத்தில் அனுப்புங்கிறார். யார்? ஆளுநர். இல்லை இல்லை பை ரோடு வழியாக தான். அப்போ தாக்குதல் நடந்து செத்து போகிறாங்க, இது விசாரிக்கணுங்கிறாரு. நீ இப்போ பேச வாயை மூடிட்டு இருக்கிறாங்க. அவரே சொல்கிறாரு, சத்யபால் மாலிக் சொல்கிறார், அவர் மேலே CBI raid, income tax raid, IT raid.
ஆமாம், அவரே பேட்டியில் குடிச்சு
அப்போ எல்லாமே ஒரு வகையால் அரசியல் வலையால் பின்னப்படுகிறது. அரசியல் வலையால் பின்னப்படுகிறது. இப்போ எனக்கு கேட்ட இப்போ நாடாளுமன்ற தாக்குதலும் அதே 2001 டிசம்பர் மாதம் அதே நாள் இங்கே நடக்குது. அப்போ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இங்கே அரசியல் எதுன்னு கேட்டிங்கன்னா, பழைய கட்டணம் பாபர் மசூதி இடிப்பதற்கு ஒரு உள்துறை செயலாளரே போகிறார், சாரி உள்துறை அமைச்சரே போகிறார். யார்? அத்வானி. இதுதான் அங்கே அரசியல். அரசியல் என்பது அது ஒரு கட்டுப்பாப்ப. ராமர் இங்கே தான் பிறந்தார், இங்கே பாபர் மசூதி இடிக்கணும். கரசேவை. இந்தியாவை 4 இடம் சுற்றுறாரு. யார்? அத்வானி. இந்தியாவை 5 இடம் சுற்றுறாரு முரளி மனோகர் ஜோஷி. என்ன கடப்பாறையோடு வாங்க.
ரத யாத்திரை
ரத யாத்திரை நோக்கம் என்ன? கடப்பாறையோடு வாங்க. எங்க?
அயோத்திக்கு, அயோத்தி பாபர் மசூதி இடிக்க.
பாபர் மசூதிக்கு கடப்பா. இதுதான் அரசியல். இங்கே யாருடைய அரசியல்? BJP, RSS, Bajrang Dal அரசியல். நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுங்க, ஒரு யூனிவர்சிட்டி கட்டுங்க, இதுதான் இங்கே நாட்டுக்கு தேவை. கல்வி அறிவே இல்லாமல் இருக்கான். ஏ உங்களுடைய கொள்கை என்ன? அதே இடத்துல 1000 கோடி ரூபாய்க்கு யாருக்கு கோயில் கட்டணும்? ராமருக்கு கோயில் கட்டணும். 3000 கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு செலவு வைக்கணும். இதாயா அரசியல்? 3000 கோடி ரூபாய்க்கு ஒரு தொழிற்சாலை கட்டினீங்கன்னா எவ்வளோ பேர் பொழப்பான்? 3000 பேர் பொழப்பான்.
அப்போது bjpயினுடைய அரசியல் என்பது மத அரசியல், சிறுபான்மை மக்கள் மீது வன்மத்தை கொட்டுகிற அரசியல், பெரும்பான்மை மக்களுடைய வாக்கை சேகரிக்கிற அரசியல். அப்போ இதுலேயும் 100% இது அரசியல் கலந்த ஹோலி பண்டிகையில் வட இந்தியாவில் கலர் பொடியை தூவான் பார்த்துருக்கீங்களா? அதே போல் தான் சவுகார் படையில் போனீங்கன்னா தெரியும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களை சேப்பு கலர் ஆக்கிடுவான்.
இந்த பார்ட்டிலாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க அந்த கலர்.
அப்போ அதே போல தான் அங்கே கலர் குண்டை வீசியிருக்கான். எதுக்கு? ஓம் காளி ஜெய்காளின்னு கோஷம் போடலை. அப்போ இது எல்லாமே போடப்பட்டிருக்கு. இந்தியாவில் தாக்குதல் ரெண்டே பேர் தான் சார் பண்ணுவான். ஒருத்தன் நக்சல் பாரி, இன்னொருத்தன் நீங்கள் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள். ரெண்டு பேரும் இல்லைன்னா அப்போ யார் அடுத்து மூணாவது பயங்கரவாதி? RSS BJP தான். காரணம், தேர்தல் வருது, தேர்தல் வருது. மணிப்பூரில் கிறித்துவ மக்களுக்கு எதிராக 6000 துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் அடித்து கொள்ளுனான். இப்போ அங்கே கிறித்துவம் பூரா காணாமல் போயிட்டான். இப்போ இந்து ஓட்டு பூரா கன்சால்ட்டாக யாருக்கு வந்துடுது?
bjp.
இதுதான் அரசியல் அங்கே. இதற்கான மூலம் இனிமேல் நிறைய கலர் பொடி வீசப்படும், கலர் பொடி வீசப்படும், கலர் குண்டு வெடிக்கப்படும், அரசியல் நடத்தப்படும். இந்தியா முழுக்க கூடிய விரைவில் இது போல கலர் பொடிகள் வீசப்படுவதை எதிர்பார்க்கலாம்.
இப்போது மத்திய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒரு வீரர் வந்து கோவாவில் சென்னை வருவதற்காக வந்த ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண், அவங்க வந்து ஒரு இன்ஜினியர் நினைக்கிறேன். அவங்க வந்து வரும்பொழுது உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா, ஹிந்தி தெரியாமல் இப்போ எதற்கு நீங்கள் வந்தீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், நீங்கள் தமிழ்நாடுனா இந்தியாவில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்வி கேட்டு அதை வாக்குவாதமும் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தி முதல்வர் முதற்கொண்டு இதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஹிந்தி சர்ச்சை அப்படிங்கிறது தொடர்ந்து தமிழ்நாட்டில் எப்போ வேணாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் போய்கிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர், திமுக முதலமைச்சருடைய மகள், கவிஞர், புலவர், அறிஞர், இப்படி பல பட்டம் கொடுக்கலாம். ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய பாதுகாவலர், நீங்கள் சிஆர்பி போலீஸு, அந்த பெண் போலீஸ், உனக்கு ஹிந்தி தெரியாதான்னு கேட்குது அந்த அம்மா. ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரியாதா இந்தியாவில் இருக்கிற யாரை பார்த்து கேட்குது?
கனிமொழியை பற்றி.
கனிமொழியை பார்த்து. ஏர்போர்ட் நடந்ததா இல்லையா? ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு ஹேஷ்டாக் ஆகி பனியன் பல லட்சம் பனியன் விற்றுது. ஹிந்தி தெரியாது போடா இப்படின்னு பல லட்சம் பனியன் விற்றுது. அது ஒரு ஸ்டைல் ஆச்சு. சட்டை விற்றுது, லுங்கியும் பாவாடையும் விற்கலை, இது எல்லாம் விற்றுது. அப்போது இந்தியாவை பொறுத்தவரை நீங்கள் மத வெறியர்களைப் போல மொழி வெறியர்களும் இந்தியா முழுக்க பரவி இருக்கான். இவர்களுடைய அறியாமை தான் இந்தி தெரியாமல் இந்தியாவில் இருக்கக்கூடாதுங்கிறது. இந்தி என்பது ஒரு மொழியே தவிர அது ஒரு உயிர் அல்ல.
இப்போ தேசிய மொழின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் கட்டமைச்சு அதை நிறுவ முயற்சிக்கிறாங்களா? ஏன்னா இந்தியாவுக்குன்னு ஒரு தேசிய மொழின்னு அறிவிக்கப்படலை, எந்த ஒரு அலுவல் மொழியும் அறிவிக்கப்படலை. அலுவல் மொழியாக தான் ஹிந்தி இருக்கு. அப்போ இது தேசிய மொழி தான் அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் இவங்க அதை முயற்சி பண்ணி ஒவ்வொரு தடவையும் நிறுவ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்க?
இல்லை, காரணம் அவர்களுக்கு என்னன்னா அதுல அரசியல் தான். இந்தி பேசுகிறவன் தான் bjp ஓட்டு போடுறான், இந்தி பேசாதவன் bjp ஓட்டு போடுறதில்ல. நீங்கள் இப்போ தமிழ்நாட்டுக்கு modi வரும்போதெல்லாம் கருப்பு பலூனை பறக்க விட்டு கோ பேக் modi யார் சொல்கிறான்? இந்தி பேசாத மாநிலம் தான் சொல்கிறான். இந்தி பேசுகிற மாநிலத்தில் அது சொல்கிறது இல்லை. அதனால் ஒரே மொழி, ஒரே சட்டம், ஒரே சிவில் கோடு வந்தால் bjp ஜெயிச்சிருவோம். அதுதான் அவருடைய நோக்கம், இறுதி நோக்கம் அதுதான். அது ஒவ்வொரு அதிகாரி மூலம் வெளிப்படுது, ஒவ்வொரு அரசியல்வாதி மூலம் வெளிப்படுது, நீங்கள் காவலர் மூலம் வெளிப்படுது. அமித்ஷா சொல்கிறார், இந்தி கட்டாயம் படிக்கணும், இந்தி கட்டாயம் படிக்கணும். அப்போது இது bjpயினுடைய அஜெண்டாக்களில் இதுவும் ஒன்று. இந்தி படிச்சிட்டா எல்லாம் bjp ஓட்டு போடுவான்னு நினைக்கிறாங்க. இது காலத்தால் விரட்டி அடிக்கப்பட்ட ஒரு கொள்கை. தாய்மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூணாவது இந்தி. இப்போ முதல்ல இந்தி படிக்கிறான், ரெண்டாவது ஆங்கிலம், மூணாவது தாய்மொழி படிச்சுக்கிறான். அது அல்ல. உலகத்தில் நீங்கள் காந்தி இறக்கும்போது சொல்கிறார், மீண்டும் நான் இந்த பூமியில் பிறக்க நேர்ந்தால் ஒரு குஜராத்தியாக தான் பிறக்கணுங்கிறார். இந்தியாவுக்கே அவர் யார்? மகாத்மா. இந்தியாவுக்கே மகாத்மா. மீண்டும் பிறக்கணும், எங்கே பிறக்கணுங்கிறாரு?
குஜராத்தியா பிறக்கணும்.
குஜராத்தியே பிறக்கணுங்கிறார். அப்போ அந்த மொழி உணர்வுங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கு தாய்ப்பாலை விட உன்னதமானது. நீங்கள் செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஸ்டாலின் தான் உலகத் தலைவர். ஸ்டாலினை நீங்கள் எங்கே வந்துடுறீங்க? நம்ம ஊர் ஸ்டாலின் அல்ல,
நீங்கள் சொல்கிறது அங்குள்ள ஸ்டாலின், ரஷ்யா ஸ்டாலின்.
ரஷ்ய ஸ்டாலின். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? ஹிட்லருடைய சமாதியை கட்டுறாரு. செகண்ட் வேர்ல்டு வாரில் ஹிட்லருடைய சமாதி ரஷ்யாவில் கட்டப்பட்டது. கட்டிட்டு சொல்கிறாரு, நம்ம உலகத்தை பூரா ஒன்றாக்கிடுவோங்கிறார். யார்? ஸ்டாலின். எவ்வளோ பெரிய சிந்தனை பாருங்கள். இப்போ தான் வந்திருக்கு தாராளமயப்படுத்தல், குளோபலைசேஷன். இப்போ இது எப்போ சொன்னார்? 1945 செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சோன்னே சொன்னார் ஸ்டாலின், உலகத்தை எல்லாம் இப்போ எடுத்து விடுங்கய்யா, கஸ்டம்ஸே வேண்டாம், இமிகிரேஷனே வேண்டாம், பார்டரே வேண்டாம், செக்யூர் எல்லாம் எடு எடு, உலகம் பூரா ஒரே நாடு, ஒரே மொழி. யார் சிந்திச்சது? ஸ்டாலின் சிந்திச்சார். அன்னைக்கு ரெண்டே தலைவர்கள் தான், ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா. அமெரிக்கா பின்னாடி தான் பிரிட்டன்காரர் தான். அப்போ அவர் என்ன சொன்னார்? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மொழியிலிருந்தும் ஒவ்வொரு எழுத்து, ஒவ்வொரு எழுத்து ஒரு மொழியை உருவாக்கும். ஆங்கிலம் நம்ம அடிமைப்படுத்துகிற மொழி, அது வேண்டாம். அதனால் பிரெஞ்சில் ஒரு எழுத்து, இங்கிலீஷில் ஒரு எழுத்து, ரஷ்ய மொழியில் ஒரு எழுத்து, அமெரிக்க மொழியில் ஒரு எழுத்து, தமிழில் ஒன்று, சிங்களத்தில் ஒன்று, இந்த எல்லா நாடுகளும் ஒரு மொழியை எடுத்து ஒரு மொழியை உருவாக்குடா, நாட்டை எடுத்து விடுங்கடானார். எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக என்ன சொன்னார்னா, அப்போ நீங்கள் எங்கே பிறக்க விரும்புகிறீங்க? அப்போ தான் சொன்னார், நான் என்னுடைய தாய் மண்ணான ஜார்ஜியாவில் பிறக்க விரும்புகிறேன்னார். அப்போது நீங்கள் சொல்லுவாங்கல்ல, டே என்ன தமிழ் பாட்டு இருக்குது, என்னதான் நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரை போலாகுமான்னு ஒரு பாட்டு இருக்கு.
சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரே போலாம்.
சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போலாகுமாங்கிற மாதிரி அவர் உலகத்துக்கே ஒரு மொழியை உருவாக்கணும், உலகத்தில் இருக்கிற செக் போஸ்ட் பூரா எடுத்து விட்றா சொல்லிட்டு என்ன சொன்னார், என் ஊரில் தான் பிறக்கணும். எங்கே? ஜார்ஜியாவில். காந்தி என்னங்கிறாரு, குஜராத்தில் பிறக்கணுங்கிறாரு. அப்போ இதுதான். இது எதுக்காகன்னு கேட்டால், நீங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய்மொழி அடையாளம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த கோவாவில் இருக்கிற ஹிந்திக்காரரை நம்ம எந்த விதத்திலையும் இந்தி மொழியை நம்மிடம் திணிக்க முடியாது. இது நீங்கள் இங்கே ஒரு பெரிய மொழி போரே நடந்துகிட்ருக்கு. தாய்மொழி தமிழ், கன்னடனுக்கு கன்னட மொழி, ஒரியனுக்கு ஒரிய மொழி, மலையாளிக்கு மலையாளி மொழி, அதெல்லாம் அவன் விட்டே கொடுக்க மாட்டான். தாய் அவனுக்கு சொல்லி கொடுத்த மொழி அது. ஹிந்தி என்பது பம்பாய் போனால்தான் எனக்கு ஹிந்தி வேணும், தமிழ்நாட்டை தாண்டினாத்தான் ஹிந்தி வேணும், இங்கே எனக்கு ஹிந்தி தேவையில்லை. இதுதான். அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தி எதிர்ப்பில் இந்தியாவுடைய முதன்மை மாநிலம் தமிழ்நாடு.
இப்போ இந்த தமிழ் இந்த மொழி அப்படின்றப்போ மொழி உணர்வு அப்படிங்கிறது அதற்கான ஒரு எல்லை வரையறை அப்படின்றது இருக்குது. ஏன்னா மொழி உணர்வுங்கிறப்போ நம்ம அதை கற்றுக்குறோம், அதை வந்து நம்மளுடைய மொழியை நேசிக்கிறோம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த மொழியை வந்து நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அங்கே திணிக்கும் பொழுது தான் இங்கே பிரச்சனை வருது. அப்போ அந்த பிரச்சனை வந்து இங்கே அரசியலுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது நேருவாலேயே தோற்று போன விஷயம். அது நேருவே இந்தி படிக்க சொல்லி இங்கே பெரிய போராட்டம் நடந்தது. அதெல்லாம் திமுக ஆட்சிக்கே வந்தது. 67இல் நேருவே தோற்று போன பிறகு ஒரு சாதாரண ஒரு போலீஸ்காரன் எப்படி ஜெயிக்க முடியும்? நேருவுக்கே தண்ணி காட்டின மாநிலம் எது? தமிழ்நாடு. அதோட காங்கிரஸ் அழிஞ்சே போச்சே. இந்தி போராட்டம் தானே காங்கிரஸ் அழிச்சு திமுக ஆட்சிக்கு வந்தது.
ஆமாம், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வீழ்ந்ததற்கு அது ஒரு முக்கிய காரணம்.
அதனால நேருவாலேயே நம்மளை ஒன்றும் பண்ண முடியல. இந்த கோவாவில் இருக்கிற சாதாரண பென்னி சரக்கு விற்கிறவன் என்ன பண்ணிட முடியும்? வாய்ப்பு இல்லை.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.